புழல் சிறையில் இருந்து செந்தில் பாலாஜி அவர்கள் திமுக தொண்டர்கள், நிர்வாகிகள் புடைசூழ சிறையில் இருந்து வெளிவந்திருக்கும் காட்சி. அவர் சிலை சிறையில் இருக்கும்போது பல்வேறு இன்னல்களை அவர் சுமந்தார். பல்வேறு உடல் உபாதைகளுக்கு ஆளானார். அவர் மருத்துவமனைக்கு பலமுறை சென்றார். பல்வேறு சிகிச்சையும் மேற்கொண்டார். இந்த சட்ட போராட்டங்களை எதிர்கொள்வேன் என்று தற்போது தெரிவித்திருக்கிறார். இது குறித்து நமது குமுதம் செய்தியாளர் தாமரைக்கனி தரும் தகவல்களை கேட்கலாம். நீண்ட நாட்களுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கும் மேலாக சிறையிலிருந்து தற்போது உச்சநீதிமன்றத்தால் செந்தில் பாலாஜி விடுவிக்கப்பட்டிருக்கிறார். உங்களின் தகவல்கள், உடனடி தகவல்கள்.
வணக்கம் கோபால். நானூத்தி எழுபத்தி ஒரு நாட்களுக்கு பிறகு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி புழல் சிறையிலிருந்து தற்பொழுது உச்சநீதிமன்ற ஜாமீன் அடிப்படையில வெளியே வந்திருக்கிறார். குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினொன்று மற்றும் பதினாறு ஆண்டு காலத்துல போக்குவரத்து துறை அமைச்சராக அதிமுக காலத்தில் இருந்த பொழுது போக்குவரத்து துறையில ஓட்டுநர், நடத்துனர், அலுவலர் என இந்த பிரிவுகளுக்கு வந்து வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி செய்ததாக வழக்கு தொடரப்பட்டு கடந்த ஆண்டு ஜூன் மாதம் அமலாக்கத்துறையால் அவரது இல்லத்தில் வைத்து அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டார். அப்பொழுது அன்று இரவு கைது செய்யப்பட்ட அமைச்சர் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவரது இல்லத்திலிருந்து நேரடியாக ஓமந்தூரார் மருத்துவமனைக்கு கொண்டு வந்தார். அதாவது நெஞ்சுவலிக்காரன் என்று கூறி அவருக்கு அந்த விசாரணையின் போது நெஞ்சுவலி ஏற்பட்டதால் அங்கிருந்து நேரடியாக அவர் ஓமந்தூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டு அந்த மருத்துவமனையில வந்து சிகிச்சை அளிக்கப்பட்டது. அவருக்கு பின்பு ஆஞ்சியோ செய்யப்பட்டு திரும்பி வேறு தனியார் மருத்துவமனைக்கு வந்து கொண்டு போய் செல்லப்பட்டு அவருக்கு அங்கே உடல் பரிசோதனைகள்லாம் செய்யப்பட்டு அவர் கைது அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். கிட்டத்தட்ட நானூத்தி எழுபத்தி ஒரு ஆண்டுகளுக்கு எழுபத்தி ஒரு நாட்களுக்கு பிறகு இன்றைய தினம் வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து அவர் ஏற்கனவே பல முறை வந்து சென்னை உயர்நீதிமன்ற அமர்வு நீதிமன்றம் முன்பு ஜாமீன் கோரி அது இங்கே பெற முடியாத சூழ்நிலையில நேரடியாக உச்சநீதிமன்றம் சென்று உச்சநீதிமன்றத்தில் இன்றைய காலை அவருக்கு வந்து ஜாமீன் வழங்கி உத்தரவு பிறப்பித்தது. என்ன அங்கு வந்து உத்தரவு பிறப்பித்திருந்தாலும் இங்கு சென்னை அமர்வு நீதிமன்றத்தில் நீதிபதி கார்த்திகேயன் முறையில் இன்று விசாரணைக்கு வந்து அந்த விசாரணை போது இவர் இன்று வந்து வெளியே வருவாரா என்ற ஒரு சிக்கலானது எழுந்தது. குறிப்பாக அந்த நீதிபதி கார்த்திகேயனை வந்து அமலாக்கத்தினுடைய வழக்கறிஞரை வந்து நேரடியாக ஆஜர் செய்ய உத்தரவிட்டிருந்தார். ஏன்னா பல்வேறு கட்ட இன்னல்கள் பின்பு மீண்டும் அவரை வந்து ஜாமீன் வழங்கி சென்னை உமர் அமர்வு நீதிமன்றம் உத்தரவு வழங்கிய பின்னரே தற்பொழுது முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி புழல் சிறையிலிருந்து வெளியே வந்திருக்கிறார். குறிப்பாக இன்று காலை உச்சநீதிமன்றம் வந்து ஜாமீன் வழங்குவதாக கூறப்பட்ட அந்த நிமிடத்திலிருந்தே ஏராளமான திமுக தொண்டர்கள் வந்து புழல் சிறைக்கு வெளியே வந்து ஒரு உற்சாகமான வரவேற்பு அளிக்கும் விதமாக பட்டாசுகள் வெடித்தும் அங்க இருக்கக்கூடிய வந்து பொதுமக்களுக்கு வந்து இனிப்புகள் வழங்கியும் தங்களது கொண்டாட்டம், அதாவது செந்தில் பாலாஜி கிட்டத்தட்ட ஒரு நானூத்தி எழுபத்தி ஒரு நாட்களுக்கு பிறகு வெளியே வருவதால் கொண்டாடும் விதமாக ஒரு ஒரு கொண்டாட்டங்களே ஈடுபட்டிருந்தனர். ஆனால் இன்று மாலை அவர் வெளியே வருவாரா என்ற ஒரு கேள்விக்குறி வந்து ஆனால் ஒரு மத்தியில் எழுந்த நிலையில தற்போது அவர் வெளியே வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில அவர் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பை தற்போது ஈடுபட்டார்.
அப்பொழுது அவர் கூறியது, அதாவது என் மீது போடப்பட்ட பொய் வழக்கு சட்ட ரீதியாக நீதிமன்றத்தில் எதிர்கொண்டு நான் மீண்டும் வருவேன் அப்படின்ற ஒரு உத்தரவாதத்தையும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் என் மீது பாசம் வைத்த தமிழக முதல்வருக்கு நான் வாழ்நாள் முழுவதும் நன்றி செய்வேன் அப்படின்ற ஒரு வந்து ஒரு கருத்தையும் வெளியிட்டிருக்கார். மேலும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கும் நன்றி அப்படின்ற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். மேலும் தற்போது வெளியே வந்திருக்கக்கூடிய அமைச்சர் செந்தில் பாலாஜி தற்போது அவர் இல்லத்துக்கு செல்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கோபால்.